ஹாய் உறவுகளே, மாலை வணக்கம். எல்லோரும் என்கிட்ட கேட்குற கேள்வி, சம்பளம் வந்துருச்சா, யூடியூப்லேருந்து உங்களுக்கு சம்பளம் வந்துருச்சான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக எனக்கு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பைசா கூட எனக்கு சம்பளம் வரல இது வரையுமேனு. நான் யூடியூப் போட்டு இப்போ 2 வருஷம் இருக்கும். மொதல் ஒரு 6 மாதம் போட்டுட்ருந்தேன், அப்புறம் இடையில போடலை. மறுபடியும் ஆரம்பித்தேன். ஆரம்பித்து இப்போ 1.5 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் வந்து நான் ஒரு பைசா கூட நான் வாங்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப் சம்பளம் நான் ஒரு பைசா கூட வாங்கலை. வாங்கினா கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ போடுவேன். சம்பளம் வந்துருச்சு அப்படின்னா ஒன்று நான் செய்யணும்னு ஆசைப்பட்ருக்கேன், அதை கண்டிப்பாக நான் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு கண்டிப்பாக யூடியூப்லேருந்து சம்பளம் வரல, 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 அதுதான் உண்மை. எல்லாருமே கேட்குறாங்க, ஃப்ரெண்ட்ஸும் சரி, சொந்தக்காரங்களும் சரி, என் சம்பளம் வந்துருச்சு, யூடியூப்லேருந்து வருமானம் வருது, யூடியூப்லேருந்து வருமானம் வருதுன்னு. ஆனால் கிடையாது, எனக்கு யூடியூப்லேருந்து இதுவரை ஒரு பைசா கூட வரவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். வரும், நம்பிக்கை இருக்குது, என்றைக்காவது ஒரு நாள் வருன்ற நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஆனால் என்றைக்கு வரும்னு தெரியல. வந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன் உங்களுக்கு. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா.